எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். பலவீனன் என்று தள்ளி விடாமல் பலத்தால் இடை கட்டினீர், பலத்தால் இடை கட்டினீர். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. பாடுகள், துன்பங்கள் அனுபவித்த உங்களை தான், தள்ளப்பட்ட உங்களை தான், பணமே இல்லாத உங்களை தான், வியாதியில் கஷ்டப்படுற உங்களை தான், எனக்கு பலனே இல்லையே ஹல்லேலூயா என்று சொல்லி ஹல்லேலூயா கர்த்தர் உங்களை தான் அழைக்கிறார். உங்களை தான் அவர் என்ன செஞ்சார்? தெரிந்து கொண்டாராம் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு தாய் தகப்பனுக்கு 2 குழந்தைகள், சின்ன சின்ன குழந்தைகள் தான். வெளியே போகும் பொழுது அந்த மூத்த பையன் ஹல்லேலூயா பலவீனமான பிள்ளை. அதனால் எங்கே போனாலும் தகப்பன் அந்த பிள்ளையை தூக்கி மேலே கடத்திக்கிடுவாங்க. இளைய பையனை நடத்தி கூட்டிட்டு போவாங்களாம். அப்போ அந்த பையன் கேட்டானா, அப்பா அவன் அண்ணன், நான் தம்பி, என்னை தானே நீங்கள் தூக்கம், நான் தானே செல்ல பிள்ளை, ஏன்ப்பா அவனை தூக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீ நடந்துருவா, உனக்கு ஒரு பலன் இருக்குது, ஆனால் அண்ணனுக்கு காட்டில் பிரச்சனை, ஒரு பலவீனம் இருக்கிறது, ஆனால் அண்ணனுக்கு நடக்க முடியாது, அண்ணனை நான் தூக்கி வச்சுக்கிட்டேன்னு சொல்லி சொன்னாங்களாம். இன்றைக்கி பாருங்கள், ஒரு உலக பிரகாரமான ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளை பலவீனமாக இருக்கிறதுன்னு சொல்லி, ஆமென், இளைய பிள்ளைய சின்ன பிள்ளைய நடக்க விட்டுட்டு அதுக்கு மூத்த பையனை தூக்கி சுமப்பார் என்று சொன்னால், இன்னைக்கு ஆவிக்குரிய தகப்பன் இன்னைக்கு பலவீனமாக இருக்க பிள்ளைகளை தான் தூக்கி சுமக்கார் பாருங்க. ஹல்லேலூயா. அவர் இல்லாதவர்களை தான் அவர் தெரிந்து கொள்கிறாரு, பலவீனமானவர்களை அவர் என்ன செய்கிறாராம்? தெரிந்து கொள்ளுகிறார். எதற்காக? சுகத்தை கொடுத்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்ற. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எஸ்தர் பாருங்க, தாய் தகப்பு இல்லாத பிள்ளை. அன்னைக்கு அங்கே இருக்கும் பொழுது ராஜாவுக்கு ஒரு கன்னிகை வேணும்னு சொல்லி சுத்திகரிப்புக்காக நிறைய பெண்களை கன்னிகளை அங்கே வச்சுருக்கிறாங்க. அதில் படித்த பிள்ளை இருந்திருக்கலாம், பணக்கார பிள்ளைகள் இருந்திருக்கலாம். ஹல்லேலூயா. ஆனால் எஸ்தருக்கு பாருங்கள், அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை.
ஒன்றுமே இல்லாத பிள்ளை நம்ம வருவோமா? நம்ம ராணி ஆக முடியுமா? அவ நினச்சி புலம்பியிருக்கலாம். நம்மளோட ஒன்றுமே இல்லை, அம்மா இல்லை, அப்பாவும் இல்லை, ஏதோ வந்திருக்கோம்னு சொல்லி நினச்சிருக்காள் அவ. ஆனால் பாருங்க, தாய் தப்பு இல்லாத பிள்ளை தான் கர்த்தர் ராணியாய் உயர்த்தினார். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒன்றுமே இல்லையே நீங்கள் நினைக்கலாம். என் பிள்ளைக்கு நான் எப்படி திருமணம் பண்ணுவேன்? இந்த வியாதி எப்படி சுகமாகும்? எப்படி இந்த கடன் பிரச்சனை எனக்கு மாறும்? எல்லாரும் என்னை வெறுக்கிறாங்களே, நான் தள்ளப்பட்டு இருக்கிறேனே, நான் ஒதுக்கப்பட்டு இருக்கிறேனே, குடும்பத்தில் என்னை புறக்கணிக்கிறாங்களே. கர்த்தர் உங்களை தான் அவர் தெரிந்தெடுத்தார். ஹல்லேலூயா. என்னை அப்படி தான் தெரிந்தெடுத்தார். ஹல்லேலூயா. எல்லாராலும் தள்ளப்பட்டு, எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிறந்தது நான் தான் பாருங்கள். ஃபஸ்ட்டு அண்ணன், ரெண்டாவது நான். 8 பேர் எங்கள் வீட்டில். ஆனால் எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவள் நான் தான், தள்ளப்பட்டவள், ஒதுக்கப்பட்டவள். ஹல்லேலூயா. நிறையாவும் படிக்கவும் இல்லை. ஹல்லேலூயா. பணமும் இல்லை, பலனும் இல்லை, படிப்பும் இல்லை, ஞானமும் இல்லை, அழகும் இல்லை. ஒதுக்கப்பட்ட என்னை தான் கர்த்தர் தெரிந்தெடுத்தார் எங்கள் வீட்டில். ஹல்லேலூயா. அழுவேன், எனக்கு ஒன்றுமே இல்லை சுவாமி, எனக்கு பலனும் இல்லை, பணமும் இல்லை. வந்து கணவனாவது உழைச்சி போட்டு நல்லா இருக்கல நினச்சேன். ஆனால் அவங்களும் அடிக்கடி பலவீனமாகறாங்க. என் பிள்ளைகளுடைய நிலைமை என்ன? எதிர்காலம் எப்படி இருக்கும்? நான் தான் கஷ்டப்பட்டேன், என் பிள்ளைகள் கஷ்டப்படுவாங்களா? ஹல்லேலூயா. புலம்புனேன். தள்ளப்பட்ட என்ன, ஒதுக்கப்பட்ட என்ன, ஆகாது என்று தள்ளின கல் மூளைக்கு தலைகளாயிற்று சொன்ன வேத வார்த்தைன்னு படிங்க. ஹல்லேலூயா. தள்ளப்பட்ட என்ன அவர் தேடி வந்தார். அழும்பொழுதும் அழாதன்னு சொல்லுவார், ஆற்றி தேற்றுவார், கலங்காதம்பார். ஹல்லேலூயா. நீ எனக்கு வேணுமா? நீ எல்லாரும் ஒதுக்கப்படுறாங்க, எல்லாரும் உன்னை ஒதுக்குறேன், ஒதுக்கப்படுறியா? நீ எனக்கு வேணும். உன்னை கொண்டு தான் பெரிய காரியம் செய்ய முடியும். யோசேப்பை எல்லாரும் ஒதுக்குனாங்க, அவனை கொண்டு தான் பெரிய காரியம் செய்தேன். அல்ல எஸ்தராஜாதி தாய் தகப்பன் இல்லை, தாவீது கடைக்குட்டி. ஹல்லேலூயா. அவனுக்கு அபிஷேகத்தை கொடுத்து ராஜா உயர்த்தினேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, கர்த்தர் உங்களை தேடி வருகிறார். ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கீங்களா நீங்கள்? இந்த இரவு, இந்த 1ஆம் தேதி, இந்த மாதம் எப்படி எனக்கு இருக்கும்? என் தேவைகள் சந்திக்கப்படுமா? வியாதி சுகமாகுமா? கடன்காரங்க நெருக்கிறாங்களே, கடன் பிரச்சனை மாறுமா? இந்த மாதம் மந்திரவாதம் உள்ளே வந்து குடும்பங்களை உடைக்குமா? பொல்லாத மக்கள் இந்த மாதம் மந்திரவாதம் பண்ணி எங்களை ஒடுக்கி போடுவாங்களா?
கதறிக்கொண்டு இருக்கலாம். கர்த்தர் இந்த மாதம் உங்களை தெரிந்தெடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். கலங்காதங்க, சொல்லுங்க ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டார், கர்த்தர் குடும்பத்தை தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. பலமூலம் வெட்கப்படுத்த முடியும் தேவன் இந்த உலகத்தில் பலவீனமான என்ன என் பிள்ளைகளை தெரிந்து கொண்டார். ஆமென். யாரும் தெரிந்து கொள்ள மாட்டாங்க பாருங்க. பணம் இல்லைன்னா யாரும் தெரிந்து கொள்ள மாட்டாங்க. ஒரு வியாதி வந்தால் தெரிந்து கொள்ள மாட்டாங்க, ஒதுக்கிடுவாங்க. ஹல்லேலூயா. தெரிந்து கொள்ள மாட்டாங்க. ஆனால் தேவன் உங்களை தெரிந்து கொண்டார். தள்ளப்பட்ட உங்களை, ஒதுக்கப்பட்ட உங்களை தெரிந்து கொண்டார், தெரிந்து கொண்டார். மகனாக மகளாக தெரிந்து கொண்டார், தெரிந்து கொண்டார், தெரிந்து கொண்டார். மகனாக மகளாக தெரிந்து கொண்டார். நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே. சொல்லுங்க ஹல்லேலூயா. கர்த்தர் தெரிந்தெடுத்தார். நான் இயேசுவின் பிள்ளை, நான் தெரிந்தெடுக்கப்பட்ட பிள்ளை, பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளை, என் குடும்பத்தில் வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளை. அதனால தான் இவ்வளோ பாடு, அதனால தான் இவ்வளோ பிரச்சனை, அதனால துன்பம், அதனால நான் ஒதுக்கப்படுறேன். எங்கள் அப்பா என்னை தெரிந்தெடுத்திருக்கேன், என் குடும்பத்தை தெரிந்தெடுத்திருக்க, அவர் என்னை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. யோசேப்பு தெரிந்தெடுத்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றினார். இதை கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்த கர்த்தர் அநேகருக்கு ஆசீர்வாதம் மாற்றுவார். இந்த மாதம் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபத்தை விட்டுறாதங்க, தேவ சோர்ந்து போயிடாதங்க. எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க, எல்லாரும் தள்ளுறாங்கன்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காதங்க. ஆண்டு சமூகத்துக்கு போங்க. அப்பா நீங்கள் இருக்கீங்கப்பா, எங்களை தெரிந்தெடுத்தீங்களப்பா, உமக்கு ஸ்தோத்திரப்பா, நாங்கள் உங்கள் பிள்ளைகளப்பா, பலவீனமான எங்களை தெரிந்தெடுத்தீங்களப்பா, தள்ளப்பட்ட எங்களை தெரிந்தெடுத்தீங்களப்பா, உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க தேவ பிள்ளைகளை. உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. உலகத்தில் இருப்பவனை காட்டி எனக்குள்ள இருக்க பெரியவர், நீ நல்லவர் ஆண்டவர். ஹல்லேலூயா. இந்த பிரச்சனையை ஒன்றும் பண்ண முடியாது. யூத ராஜசிக்கும் என் கூட இருக்கிறார். சொல்லுங்க தேவ பிள்ளை, பயப்படாதங்க. ஹல்ல வார்த்தையினால கர்த்தர் உங்களை ஆறுதல் படுத்துறார், தேற்றுகிறார். என்னை ஆறுதல் படுத்தி தேற்றி தான் அப்படியே கொண்டு வந்தார் இந்த ஊழியத்துக்களை. ஹல்லேலூயா. கண்ணீர் வடிக்காத நாட்கள் ஒரு நாள் கூட இருக்காது. ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்களும் அப்படி இருக்கலாம். கர்த்தர் கண்ணீரை துடைப்பார். இந்த மாதம் கர்த்தர் அதிசயங்களை செய்வார். சோர்ந்து போகாதங்க. உங்களை வெட்கப்படுத்தின பிள்ளைகள் வெட்கப்பட்டு போவார்கள். யாரெல்லாம் உங்களை வெட்கப்படுத்த நினைச்சாங்க அவங்க வெட்கப்பட்டு போவார்கள். அக்கினிக்குள்ள போய் சாத்ராக் மேஷாக் அக்கினி வாசனை கூட எல்லாமே வெளியே வந்தாங்க. அப்படி வந்துடுவீங்க நீங்கள். பயப்படாதங்க. அல்ல இல்லை, ஆனால் ஜெபத்தை விட்டுறாதங்க. ஆண்டவரோடு சஞ்சரிக்கிறதை விட்டுறாதங்க. நம்ம ஜெப வாழ்க்கை இன்னும் கூட்டுங்க. இந்த மாதம் அதிகமாக்க தேவ வேத வாசிப்பிலையும் ஜெபத்திலையும் அவரை பாடி பாடி துதிக்கிறது அதிகமாக இருங்க. அல்லேலூயா. மனுஷன்கிட்ட பேசுகிறத குறைச்சிருங்க. ஆமே, அது பேச்சு குறைவாக இருக்கட்டும், தேவனோடு பேசுகிற அறிவாக இருக்கட்டும்.
நிறைவான ஆவியானவரே, நீர் வரும்போது குறைவுகள் மாறுமே. நீர் வந்தா சூழ்நிலை மாறுமே. முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் போதுமே. ஆவியானவரே, பலவீனம் பலனாய் மாறுமே, சுகவீனம் சுகமாய் மாறுமே. நீர் வந்தா சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. அல்ல, நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒழிந்து போகும். முடியாததெல்லாம் முடியச்சு பாருங்க. அல்ல, இன்னைக்கு அழுது கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்து ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஷபலபா. நெருக்கப்பட்டேன், தள்ளப்பட்டேன், நேசர் நீர் அணைத்தீரே. கைவிடப்பட்டு கதறினேன், கைவிடப்பட்டு கதறினேன், கர்த்தர் நீர் தேற்றினீர். ஆ, கர்த்தர் நீர் தேற்றினீர். என் இயேசு ராஜாவுக்கே எந்நாளும் ஸ்தோத்திரம். என்னோடு வாழ்பவர்க்கே எந்நாளும் ஸ்தோத்திரம். இந்த பாடுகள் துன்பங்கள் மேற்கொள்வது இல்லை. ஆமென். தள்ளப்பட்ட உங்களை, ஒதுக்கப்பட்ட உங்களை கர்த்தர் இன்று நினைவு கூறுகிறார். அப்படியே சொல்லுங்க, இந்த மாத கர்த்தர் நினைவு கூறு, இந்த நாள் எங்கள் அப்பா நினைவு கூறுகிறார். ஆமென். ஹல்லேலூயா. எந்த தள்ளப்பட்டோம் அதே இடத்துல கர்த்தர் எங்களை உயர்த்த போகிறார். எந்த இடத்துல நாங்கள் வெட்கப்பட்டோமோ அதே இடத்துல கர்த்தர் எங்களை, ஆமென், ரெட்டிப்பாக நன்மை தரப்போகிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தெபொராக்களே விழித்திடுங்கள், உபவாசித்து ஜெபித்திடுங்கள். எஸ்தர்களே கூடிடுங்கள், இரவுகளை பகலாக்குங்க. வாங்க, எக்காளம் ஊதிடுவோம், எரிகோவை தகர்த்திடுவோம், கர்த்தரின் நாமம் உயர்த்திடுவோம், கல்வாரி கொடியேற்றுவோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன், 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 ஜெபிக்கிறேன் ஐயா. இந்த மாதம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் தகப்பன் நன்மை கிருபையும் தொடரட்டும் சுவாமி. ஏசப்பா உங்களுக்கு நன்றி, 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 நன்றி. வல்லமை, வல்லமை இறங்கட்டும் ராஜா. தள்ளப்பட்ட ஒதுக்கப்பட்ட பலவீனமான பிள்ளைகளை தெரிந்தெடுத்து நீர் ஆஸ்வதிக்கிற தெய்வம் அல்லவா ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பலமுள்ள வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவர்கள் தெரிந்து கொண்டீர் ஆண்டவரே. இன்னைக்கு தகப்பனை யார் யாரெல்லாம் வெட்கத்தோடு கூட ராஜா ஆமென் தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு வெட்கத்தை அனுபவிக்கிறேனேன்னு சொல்லி புலம்புற பிள்ளைகளுக்கு இந்த நாளில ஒரு அதிசயங்களை செய்யுங்க, அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய வல்லமை வல்லமை இறங்கட்டும். சபல தர கத்தூரி கரமா எல்லா வியாதி கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். மரண கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். பாதாள கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். கடன் கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். இந்த மாதம் கடன் வாங்காதபடி கடன் கொடுக்கிறவர்களை மாறுவார்களாக இயேசுவின் நாமத்தில். அதிசயம் நடக்கட்டும். அவசரப்பட்டு அவசரப்பட்டு கடனை வாங்கி வாங்கி குடும்பத்தில் கடன் அப்பா, தேவையில்லாத கடன்கள் அப்பா, நியாயமான கடன்கள் அம்மா எதுவாக இருந்தாலும் மன்னித்து நீ மனம் இறங்கும். வழி திறந்து கொடுங்க இசப்பா. வருமானத்துக்கு மிஞ்சி செலவு பண்ற தூண்டுற ஆவிகள் எரிவாதாக. சபால கொஞ்சம் வருமானம் தெரிந்தும் பிள்ளைகள் தகப்பனை பெற்றோர்கிட்ட அம்மே நல்லா அது வேணும் இது வேணும் சொல்லி கடன் எல்லா சூழ்நிலைக்கு மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். வல்லமை இறங்கட்டும். விபாக்கரமா ஷபால தர கத்தூரி விக்கிறமா. நன்றிப்பா, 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 நன்றி, நன்றி. வல்லமை வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர். நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர். நன்றி உமக்கு நன்றி ஐயா, நன்றி உமக்கு நன்றி அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை ரட்சகரே, ஆவியானவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றிப்பா, நன்றிப்பா. ஆசீர்வதிங்கப்பா, மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா. ஜெப வாழ்க்கை அதிகரிக்க பண்ணுங்கப்பா. அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா. அக்கினி அபிஷேகத்தை ஊற்றும், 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 ஊற்றும் ஐயா, ஊற்றும் ஆண்டவரே, ஊற்று. பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு வீட்லையும் அசைவாடும், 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 அசைவாடும். எந்தெந்த இடத்துல வெட்கப்பட்ட அதே இடத்துல வெட்கத்துக்கு இரட்டிப்பான பலனை கொடுக்க அசைவாடும், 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 அசைவாடும். தள்ளப்பட்ட இடத்துல தூக்கி பிள்ளைகளை நிறுத்துவீராக. துன்பத்தை அனுபவித்த இடத்துல தூக்கி நிறுத்துவீராக. ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. பலவீனங்களை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். எல்லா மந்திரங்கள் எரியட்டும், எல்லா பில்லி சூனி ஆவி எரியட்டும். அக்கினி அடிக்கடி சொப்பனத்துல பாம்பு வருது, எல்லாம் எரிஞ்சு போகட்டும். செத்த ஆவிகள் எரியட்டும், மரித்த ஆவிகள் எரிஞ்சு போகட்டும் ஏசப்பா. வல்லமை இறங்கட்டும். ஹல்லேலூயா. தீமை நன்மையாய் மாறட்டும், துன்பம் இன்பமாய் மாறட்டும். இயேசுவே உமக்கு நன்றி, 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 நன்றி. சோதனை நேரம் வேதனை வேளை துதிக்க வைத்தீரே, எதிராய் பேசும் இதயங்களை நேசிக்க வைத்தீரே. மகிமை உமக்குத்தான், மாட்சிமை அதுவும் உமக்குத்தான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. அக்கினி இறங்கட்டும், அக்கினி ஒரு வழியாக வந்தவன் ஏழு வழியாக ஓடுறான். வாத கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனால் மேற்கொள்ள மாட்டார்கள். அல்லேலூயா. சத்துரு எங்க வெள்ளம் போல வாரானோ அங்கேயே கொடியேத்திருங்க இயேசுப்பா. அல்லேலூயா. எந்தெந்த இடத்துல நம்முடைய பிள்ளைகளுக்கு குறை மந்திரம் பண்ணப்பட்டுச்சோ அங்கேயே அக்னி விளையாட்டு எரியடிச்சு சாம்பலாகட்டும். சபல தர கதூரி பீக்கர். அக்னி, அக்னி, அக்னி வல்லமா எலியாவின் தேவன் இறங்கும். சபலவதி கதூரி பீக்கரமா. நன்றிப்பா, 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 நன்றிப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்று தாரும் தெய்வமே, நீரே என் தேவன், உம் நல்ல பரிசுத்த ஆவியானவர் செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே. மேகஸ்தம்பமே, அக்னி ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி, நன்றி. வல்லமை, வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். ஷபலவதி கதூரி பீக்கரவா. ஏசப்பா நன்றி. கண்ணீரை துடைப்பீராக, பயப்படாதே என்று சொல்லி ஆற்றி தேற்றுங்கப்பா. இப்போ அந்த பிரச்சனை ஒரு வழியாக வந்து சத்துரு ஏழு வழியாய் ஓடி போகட்டும் ஏசப்பா. மனம் இறங்கும். தெரிந்து கொண்ட பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். நீதிமான் தள்ளாட விட மாட்டா, நித்தமும் காத்து நடத்திடுவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவர் நாமம் அதிசயமே. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், அதிசயம் அதிசயமே. நன்றி, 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 நன்றிப்பா, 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 நன்றி, நன்றி. உன்னதர் மறைவில் வல்லவர் நிழலில் என்றும் தங்குவே. தேவனை நோக்கி அடைக்கல பாறை என்றே சொல்லுவே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றிப்பா, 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 நன்றி. இந்த மாதம் வருமானத்தை கூட்டி கொடுங்க ஏசப்பா பிள்ளைகளுக்கு. நன்றிப்பா. வீணான செலவரம் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. அல்லேலூயா. நன்றி. வானத்து பூமிக்கு எவ்வளோ தூரம் அவ்வளோ கிருபையை அனுப்பிடுங்கப்பா. மேற்கே கிழக்கு எவ்வளோ தூரம் அவ்வளோ தூரம் பாவங்கள்லேருந்து விடுதலை கொடுத்துருங்க ஏசப்பா. இயேசுவே பரிசுத்தம் பரிசுத்தம் என்று எழுதுங்க. வீட்டுக்குள்ள பரிசுத்தம் எழுதுங்க. பிள்ளை போகிற வர இடமெல்லாம் ஆமே பரிசுத்தம் என்று எழுதுங்க. ஆமேன் அப்பா, என் பிள்ளை என் பிள்ளை தெரிந்து எடுத்திருக்கிறேன்னு சொல்லி ஆட எல்லா ஆபத்துகளுக்கும் விபத்துகளுக்கும் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. நன்றிப்பா. தூக்கமே இல்லைப்பா. ஆமே, தூக்கமே இல்லைப்பா. தூக்கத்தை கொடுங்க ஏசப்பா. நன்றிப்பா, நன்றிப்பா. உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. உதவி வரும் கன்மலை நோக்கி பார்க்கின்றே, வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடந்தே செல்லுவேன். சாத்தானின் சகல வலிமையை வெல்ல அதிகாரம் எனக்குண்டு. அல்லேலூயா, ஆனந்தமே. சத்தம் எங்கெல்லாம் தொனிக்குதோ அங்கெல்லாம் தப்பன இருள் வெளியேறி போவதாக இயேசுவின் நாமத்தினால். இருள் வெளியேறி போவதாக இயேசுவின் நாமத்தினால். அந்தகார வல்ல வெளியேறி போவதாக இயேசுவின் நாமத்தினால். அதிசயம் நடப்பதாக. தாவீது வீணை எடுத்து பாடும் பொழுது சவுல் இருந்த ஆவி ஓடிட்டுப்பா. நாங்களும் துரத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில், துரத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில். மதுபான ஆவி, இச்சையின் ஆவி, மந்திரவாத ஆவி, ஞானத்துக்கு எடுக்கிற ஆவி, சண்டை மூட்டுற ஆவி, நஷ்டத்தை உண்டாக்குற ஆவி, இழப்பை உண்டாக்குற ஆவி, மரண ஆவி, எல்லா ஆவிகளையும் இயேசுவின் நாமத்தில் துரத்தி நாங்கள் ஜெயத்தை எடுத்துக்கொள்ளுகிறோம். ஹல்லேலூயா. வறுமையின் ஆவி, வெறுமையின் ஆவி, ஹல்லேலூயா. ரிவாக்கரபா ஷபா. மேன்மை கெடுக்கிற ஆவி, நன்மைகளை கெடுக்கிற ஆவி எல்லாம் எரிஞ்சு சாம்பலாகட்டும். இரவு முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.